வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி டான்டி தேயிலை தோட்டம் மற்றும் தொழிலாளர்கள் குடியிருப்புகள் மற்றும் கோட்ட மேலாளர் குடியிருப்புகளை ஒட்டிய பகுதியில் மேட்டுப்பாங்கான இடத்தில் புல்வெளி உள்ளது. இங்கு பதினோரு காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. இந்த யானை கூட்டம் பகலில் ஹாயாக படுத்து ஓய்வெடுக்கிறது. ஒரு பெண் யானை மட்டும் காவல் காத்தபடி யானைகள் உறங்கி எழும் வரை நின்றிருந்தது. பின்னர் ஒவ்வொரு யானையாக எழுந்து சோம்பல் முறித்து இரவு ரைடு செல்வதற்கு தயாரானது. காட்டுக்குள் யானைகள் உறங்கிய காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்கிறது. இதையொட்டி கும்பகோணம் மடத்து தெருவில் அகில பாரத இந்து மகா சபை சார்பில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது பொதுமக்களுக்கு சிறிய விநாயகர் சிலை இலவசமாக வழங்கப்பட்டது. இதனை வாங்க பெண்கள் ஒருவரை ஒருவர் முண்டியடித்தனர். சிலை கிடைக்காத பல பெண்கள் நிர்வாகிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிலை கிடைக்காத பெண்கள் தங்கள் பெயரை பதிவு செய்தால் சிலை வாங்கித் தருவதாக நிர்வாகிகள் கூறினர். அதைத் தொடர்ந்து பெண்கள் தங்களது பெயரை பதிவு செய்தனர். புதுச்சேரி வாழைக்குளத்தைச் சேர்ந்தவர் அம்மாளு அம்மாள், வயது தொன்னூற்றி ஐந்து. விஜய் ரசிகரான இவர் இன்று ரிலீஸ் ஆன கோட் படத்தை பார்க்க பாலாஜி தியேட்டருக்கு எழுபது ரூபாயுடன் வந்தார். டிக்கெட் கிடைக்கவில்லை. இதைக் கண்ட விஜய் ரசிகர் ஒருவர் தன்னுடைய டிக்கெட்டை மூதாட்டிக்கு கொடுத்துவிட்டு சென்றார். கோட் படம் பார்க்க காலை எட்டு மணி முதல் அமர்ந்திருப்பதாகவும் எப்படியும் விஜய் படத்தை பார்த்துவிட்டுத்தான் செல்வேன் என பாட்டி அம்மாளு அம்மாள் கூறினார். குடுகுடு பாட்டி மீது ரசிகர்கள் பூத்தூவி வரவேற்றனர். படம் பார்க்க வந்த சந்தோஷத்தில் ரசிகர்களுடன் அமர்ந்து சடுகுடு டான்ஸ் ஆடினார்.
அம்மாளம்மா வாழைக்குளம், வயசு தொண்ணூத்தஞ்சு. எட்டு மணிலேருந்து உக்காந்துக்கிறேன் டிக்கெட்டு வாங்கி வச்சுக்கணும். விஜய் பார்க்கணும். யாரோ சொன்னாங்க போன மாதம் இந்த மாதிரி விஜய் நடிக்க மாட்டாருன்னு கூப்பிட்டுங்க. நான் யாரோ கட்சிக்குன்னு எவன் கட்சிக்கு கூப்பிட்டாலும் அவனை ஒதுப்பேன். விஜய் நடிக்கணும், எங்களுக்கு தேவை அவர் நடிப்பு.
இல்லை, அரசியலுக்கு வரணும்ல.
வருஷம் நம்மள ஆர்வத்தை சொன்னேன் நான்.
எம்ஜிஆருக்கு அதெல்லாம் எம்ஜிஆருக்கு அடுத்தது விஜய் வந்து செய்யணும்ல.
ஆ வருத்தம் கண்டிப்பாக வருத்தம். நல்லா இருக்கணும்பா, யாராக இருந்தால் வளரணும், வளரணும், நல்லா இருக்கணும்.
அவர் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சதான் வந்து உட்காந்துக்கிறேன் எட்டு மணிலேருந்து. இந்த காலை சாப்பாடு பையில இருக்குது, மத்தியானம் சாப்பாடு பையில இருக்குது. ஆ அல்லது.
எட்டு வந்துட்டீங்களா எல்லாத்தையும்?
டிக்கெட்லாம் எடுத்துட்டீங்களா?
டிக்கெட்டு எடுத்துட்டா தண்ணி இருக்குது.
டிக்கெட்டை காட்டுங்க.
டிக்கெட் எடுத்துட்டா தண்ணி இருக்குது. மத்தியானம் சாப்பாடு, காலை சாப்பாடு எல்லாம் பையில் இருக்குது.
கேரள மாநிலம் வயநாடு மேப்பாடி பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் மண்ணில் உயிருடன் புதைந்தனர். பலரை காணவில்லை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதியைச் சேர்ந்த நான்கு பேர் நிலச்சரிவில் பலியாயினர். இவர்களின் குடும்பத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த பலரும் உதவி செய்து வருகின்றனர். இதில் கூடலூர், பந்தலூர் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் இணைந்து ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் உதவி செய்தனர். இதில் வயநாடு மாவட்ட நிர்வாகத்திடம் மூன்று லட்சம் ரூபாய் வழங்கினர். சூரல்மலை மற்றும் முண்டக்கை பகுதியில் சிக்கி பலியான நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த சிறுமி அனந்திகா, காளிதாஸ், கல்யாணகுமார் மற்றும் சிகாபுதீன் ஆகியோர் குடும்பங்களுக்கு தலா எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்கினர். நாடுகாணி பொன்னூர் பகுதியைச் சேர்ந்த விஜயேந்திரன் சூரல்மலையில் வசித்து வந்தார். நிலச்சரிவில் அவரது வீடு சேதமடைந்தது. அவருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்கினர்.
அமைப்பினுடைய சார்பாக எங்கள் குடும்பத்துக்காக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதில் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இணைந்து இன்னைக்கு வந்து நாங்கள் சந்தோஷமாக இதை இந்த நிதியை வந்து ஒரு துக்கமான நிகழ்ச்சினாலும் எங்களுடைய உங்களோட சப்போர்ட்டு சப்போர்ட்டுக்காக தான் இன்னைக்கு வந்து
എത്ര പണം കിട്ടിയാലും നിങ്ങളുടെ നഷ്ടത്തിന് ഞങ്ങളെല്ലായിടത്തും പോയിരുന്നു.
ஈடு செய்ய முடியாது. சரி.
ചായ കുടിച്ചിട്ട് പോട്ടെ.
சேலம் மின் திருட்டு தடுப்பு குழுவினர் ஆத்தூர் அருகே புங்கவாடி பகுதியில் மின் திருட்டு குறித்து ஆய்வு செய்தனர். அப்போது விவசாயி நல்லுசாமி என்பவர் விவசாய மின் இணைப்பில் மூன்று ஹெச்பிக்கும் கூடுதலாக மின் மோட்டார் பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. அவருக்கு எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அதே பகுதியில் வெங்கடாச்சலம் என்பவர் விவசாய மின் இணைப்பில் வணிக பயன்பாட்டிற்கு மின்சாரத்தை பயன்படுத்துவது தெரிந்தது. அவருக்கு தொன்னூற்று மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இதுகுறித்து மின்வாரிய அலுவலர்கள் கூறுகையில், இரு விவசாயிகள் மின் திருட்டில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களிடம் மொத்தம் ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டது. அவர்கள் தங்களின் மீதான குற்றவியல் நடவடிக்கையை தவிர்க்க முன்வந்ததால் தலா ரூபாய் மூன்றாயிரம் அபராதத்துடன் சமரச தொகை வசூலிக்கப்பட்டது என்றனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி டாப்ஸ்லிப் அருகே கேரள வனப்பகுதியில் பரம்பிக்குளம் அணை அமைந்துள்ளது. பரம்பிக்குளம் ஆழியாறு பாசனம் எனும் பி ஏ பி திட்டத்தின் உயிர் நாடியாக விளங்கும் பரம்பிக்குளம் அணை எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்டது. அணைக்கு நீர்வரத்து அதிகரித்த சூழலில் கடந்த வாரம் புதுப்பிக்கப்பட்ட மதகுகள் வழியாக சோதனை ஓட்டமாக நீர் வெளியேற்றப்பட்டது. தொடர்ந்து அணைக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் முழு கொள்ளளவை எட்டியது. மொத்தமுள்ள எழுபத்தி இரண்டு அடியில் எழுபத்து ஒன்று புள்ளி ஏழு எட்டு அடியாக நீர்மட்டம் உயர்ந்தது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நான்காயிரத்து அறுநூறு கன அடியாக உள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு மூன்றாயிரத்து அறுநூறு கன அடி நீர் மூன்று மதகுகள் வழியாக வெளியேற்றப்பட்டது. மேலும் ஆயிரம் கன அடி நீர் கால்வாய் வழியாக காண்டூர் கால்வாயில் செல்கிறது. அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் பி ஏ பி திட்ட கண்காணிப்பு பொறியாளர் கார்த்திகேயன், பரம்பிக்குளம் அணை செயற்பொறியாளர் சிவக்குமார், உதவி செயற்பொறியாளர் ஜெயக்குமார், உதவி பொறியாளர்கள் தியாகராஜன், சங்கீதா கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் அன்னூர் அருகே பசூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அம்மா செட்டிப்புதூர் கிராமத்தில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு பிரதான தொழிலாக உள்ளது. இப்பகுதியில் தனியார் நிறுவனம் இரும்பு ஆலை அமைக்க ஏற்பாடு செய்து வருகிறது. இதற்காக நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து சுற்றுச்சுவர் எழுப்பி வருவதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவசாயிகளின் வாழ்வாதாரம் கருதி இரும்பு ஆலை அமைக்கக்கூடாது என வலியுறுத்தினர்.
பசூர் கிராமம் மற்றும் பொங்கலூர் கிராமத்துக்கு சேர்ந்தப்பட்ட ரெண்டு தார் ரோடுங்கண்ணா மேவரமும் கிழவரம் இருக்குது. இங்கே வந்து ஒரு தனியார் வந்து லேண்டை வாங்கி ஒரு இண்டஸ்ட்ரியல் கம்பெனி கொண்டு வர்றாருங்கண்ணா. அந்த இண்டஸ்ட்ரியல் கம்பெனியில் வந்து ரெண்டு பக்கம் ரோடுக்கு வந்து டிச்சு நீர்வழி பாதைகளை பூரா ஆக்கிரமிப்பு பண்ணி பில்லர் போட்டிருக்காங்க. இது வந்து நாங்கள் சொல்லி வந்து பார்த்தா கேட்கல. அதனால தான் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பில்லரு வந்து இப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி ரோட்டுகள் வந்து இப்படி போடுறாங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு போராட்டமாக வச்சுட்டு இருக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த பொங்கலூர் பசூர் கிராமம் வந்து ரெண்டு மாவட்டத்துக்கு சேர்ந்தது. இந்த லேண்டில் வந்து ஒரு தனியார் வந்து சைட்டு போ காம்பவுண்டு போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி ரெண்டு ரோட்டையுமே காம்பவுண்டு போடுறாங்க. காம்பவுண்டு போட்டு உள்ளே வந்து ஸ்டாக் குடோனு அல்லது இரும்பு ஃபேக்ட்ரியாக வருது. ஸ்டாக் குடோனு இரும்பு கம்பெனி ஸ்டாக் குடோனு வந்து இரும்பு வந்து ஸ்டாக் வச்சு விற்றாலோ அல்லது இரும்பு ஃபேக்ட்ரி வந்தாலோ இங்கே ரெண்டு சுற்றி சுற்றியும் வந்து விவசாய பூமிங்க விவசாய பூமிங்க பாதிக்கப்படுது.